எனக்கு ஜெபம் பண்ணுங்க சிவா அண்ணா. நிச்சயமாக உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா வலி, வேதனை, கண்ணீர், கவலை எல்லாவற்றையுமே ஆண்டவர் பார்க்கிறார். அப்ப அவர் நிச்சயமாக இன்றைக்கு உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு உங்களுடைய கண்ணீரை துடைக்கப் போகிறார். அதுதான் அவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்கிறார். அப்ப நிச்சயமாக அவர் உங்களுடைய கண்ணீரை காண்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நாங்கள் ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா. இரக்கமும் கிருபையும் சர்வ வல்லமையும் உள்ள எங்கள் பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடும் வல்லமையோடும் தகப்பனே, இந்த இரவு நேரத்திலுமாக ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்ட சகோதரிக்காய் நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நேரத்திலுமாக இந்த சகோதரியினுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையுமாக்கவும் ஆண்டவரே உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே நான் சிறைப்படுத்தி இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, இந்த மகளுடைய வாழ்க்கையிலே என்னென்ன வலி, வேதனைகள் ஆண்டவரே, போராட்டங்கள் இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீரப்பா. தகப்பனே, மனிதனோ முகத்தை பார்க்கிறான், என் தேவன் உள்ளான இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறீரப்பா. இந்த நேரத்திலுமாக ஆண்டவரே இந்த மகளுடைய இருதயத்திலே என்னென்ன வலிகள், வேதனைகள், போராட்டங்கள், கண்ணீர், கவலை இருக்கிறதோ ஆண்டவரே அது எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் ஆராய்ந்து பார்க்கும்படியாகவும் இந்த மகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே இருக்கிற போராட்டங்கள், உபத்திரவங்கள் ஆண்டவரே, தடைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் நீக்கி போடும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த மகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே இருளாயிருக்கிற இந்த மகளுடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தகப்பனே, நீர் சொல்லியிருக்கிறீரே, உன் விண்ணப்பத்தை கண் கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே தகப்பனே. ஆமேசப்பா, இந்த நேரத்திலுமாக இந்த மகளுக்காக நாங்கள் வைக்கிற இந்த ஜெப விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரே இந்த மகளுடைய கண்ணீரை துடைக்கும்படியாகவும் ஆண்டவரே இந்த மகளுடைய துக்க நாட்களை ஆண்டவரே சந்தோஷமாய் மாற்றும்படியாகவும் இந்த மகளை முற்றிலுமாக உம்முடைய கரத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. தகப்பனே, இந்த மகள் படுகிற துன்பம் துயரம் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் காண்கிறீர் தகப்பனே. உம்முடைய கண்களுக்கு மறைவாய் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இந்த மகளுடைய மனதிலே இருக்கிற எல்லா வேதனைகளும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே அந்த மகளுடைய இருதயத்தை விட்டு விலகும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீரே இந்த மகளை ஆண்டவரே பலப்படுத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த மகளை நீர் திடப்படுத்துங்க ஏசப்பா. தகப்பனே, திக்கற்றவர்களுக்கு சகாயராக இருக்கிற நீங்க இந்த மகளுடைய வாழ்க்கையையும் நீர் மாற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த மகளுக்கு நீரே சகாயராக இருக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தகப்பனே, உம்மை நம்பி வந்தவர்களை நீர் ஒருவரையும் கைவிடுவதில்லை தகப்பனே. இந்த நேரத்திலுமாக என் தேவனுக்காய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்தரிக்கிறேன் நான். ஆமேசப்பா. தகப்பனே, இந்த மகளுடைய ஜெப விண்ணப்பத்தை என் தேவன் ஏறெடுக்கிறபடியினால் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. தகப்பனே, இந்த மகளுடைய வாழ்க்கையில் என் தேவன் அற்புதம் செய்ய போற கிருபைக்காய் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே.
ஆவியானவர் இந்த மகளோடு கூட இருந்து இந்த மகளை வழி நடத்துங்க ஆண்டவரே. இந்த மகளுடைய கவலை, கண்ணீர், வேதனைகள் எல்லாவற்றையும் நீங்க நீக்கி போட்டு இந்த மகளை பலப்படுத்தி ஆசீர்வதித்து ஆளுகை செய்யும்படியாக ஆண்டவரே உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளாக இந்த மகளை நான் முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கவலைப்படாதீங்க சகோதரி. இந்த நேரத்திலுமாக உங்களுடைய இந்த ஜெப விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா வேதனைகள், எல்லா கவலை, கண்ணீர், என்ன போராட்டங்களோடு நீங்க இருக்கிறீங்களோ, என்ன தேவைக்காக, என்ன பிரச்சனைக்காக இந்த நீங்க இந்த ஜெபத்தை கேட்டீங்களோ அதை ஆண்டவர் அறிகிறார். நாங்க மனிதர்கள் அல்ல, ஆண்டவர் அறிகிறார். நிச்சயமாக உங்களுடைய கண்ணீரை அவர் துடைப்பார். ஏனென்று சொன்னால் உங்களுடைய கண்ணீரை அவர் துடைக்கிறவர். அப்ப நிச்சயமாக உங்களுடைய கண்ணீரை அவர் துடைப்பார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட தேவையில்லை. எங்களுடைய ஆண்டவர் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையுமே பார்த்து கொள்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.